எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஒரு முக்கியத்துவம் மிக்க தகவலை பார்க்க இருக்கின்றோம். அதாவது இலங்கையில் அல்லது எந்த ஒரு நாட்டிலும் அரசு துறையில் சிறப்பான சேவையை வழங்கியவர்களுக்கு அரசாங்கம் வந்து ஓய்வூதிய நலன்களை வழங்குவது வழக்கம். ஆனால் இலங்கையில் கடந்த காலங்களில் அரசு துறையில் சேவையாற்றாமலேயே பலர் ஓய்வூதிய நலன்களை பெற்று வந்த மோசடி சம்பவங்கள் அனைத்தும் தற்போது புதிய அரசாங்கத்தினுடைய ஆட்சியில் வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவர்களுடைய பிள்ளைகள் என பலர் ஓய்வூதிய மோசடிகளில் ஈடுபட்டிருக்கின்ற சம்பவம் ஒருவாறு இருக்க, முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய வரப்பிரசாதங்களை குறைத்தல் தொடர்பான நடவடிக்கைகளையும் இந்த புதிய அரசாங்கம் கவனம் செலுத்தியிருக்கிறது. இதில் இவர்களுக்குரிய ஓய்வூதியத்தையும் நிறுத்துவது தொடர்பாக அரசாங்கம் கவனம் செலுத்தியது. இருப்பினும் பல தரப்பினரிடையே காணப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையில் ஓய்வூதிய நலன்கள், அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஓய்வூதிய நலன்களை நீக்கம் செய்யக்கூடாது என்ற ஒரு கோரிக்கைகள் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. இருப்பினும் இது சம்பந்தமாக இறுதி முடிவுகள் இதுவரை எட்டப்படவில்லை. ஆனால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து தங்களுடைய ஓய்வூதிய நலன்களை புதிய சட்டத்தின் பிரகாரம் இழக்க இருக்கிறார்கள். இது சம்பந்தமாக ஏற்கனவே நாங்கள் பல வீடியோக்கள் மூலமாக உங்களுக்கு நினைவுபடுத்தி இருக்கின்றோம். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்க முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் மனைவிமார், அதாவது இறந்து ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக சேவையாற்றி சிலர் இறந்திருக்கிறார்கள். அவர்களுடைய மனைவிமார் தற்போது ஓய்வூதிய நலன்களை பெற்று வருகின்றார்கள் என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. இவர்களுக்குரிய இந்த ஓய்வூதிய நலன்களும் புதிய சட்டத்தின் அடிப்படையில் நீக்கப்பட இருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் அரசு துறையில் ஆளணியினராக இணைத்துக் கொள்ளப்படாது, அவர்கள் நியமனம் வழங்கப்படாது பாராளுமன்ற உறுப்பினர்களாக சேவையாற்றியவர்களுக்கு இந்த ஓய்வூதிய நலன்கள் வந்து வழங்கப்படுவது வந்து எவ்விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என புதிய அரசாங்கம் கூறியிருக்கிறது. இதன் அடிப்படையில் இவர்களுக்குரிய ஓய்வூதிய நலன்கள் வந்து நிச்சயமாக நீக்கப்படும் என்ற தீர்மானத்தில் அரசாங்கம் இருக்கிறது. அதற்குரிய அமைச்சரவை அனுமதி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய ஓய்வூதியமும் வந்து பார்த்தீங்கன்னா ஜனாதிபதிகளுக்குரிய பேசிக் சேலரிஸ், அவர்களுடைய சம்பளங்கள் வந்து மிக அதிகரித்த தொகைகளாக காணப்படும். எனவே இவர்களுடைய ஓய்வூதிய தொகைகளும் மிகவும் அதிகரித்த தொகையாக இருக்கும். அதே பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கொடுப்பனவுகளும் கூட பெரிய அளவில் இருக்கும். எனவே அவர்களுடைய ஓய்வூதிய நலன்கள் வந்து பெரிய அளவில் வழங்கப்படுகிறது. எனவே புதிய அரசாங்கத்தினுடைய இந்த திட்டத்தின்படி முன்னாள் ஜனாதிபதிகள் உட்பட தற்போது பாராளுமன்றத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவர்களுடைய மனைவிமார் தற்போது பெற்று வருகின்ற ஓய்வூதிய நலன்கள் அனைத்தும் மறுசீரமைக்கப்படும் என்பதில் எவ்விதமான மாற்றமும் இல்லை. இந்த புதிய அரசாங்கத்தினுடைய இந்த ஓய்வூதிய கொள்கையானது சிறப்பான முறையில் அரசுக்காக நாட்டுக்காக சேவையாற்றிய மக்கள் பக்கம் கவனத்தை செலுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் முன்வைப்பது அவசியமாகிறது. பலர் ஓய்வூதிய முரண்பாட்டு பிரச்சனைகளில் சிக்கியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் உரிய காலத்தில் ஓய்வூதிய நலன்கள் கிடைக்கப்பெறாத சந்தர்ப்பங்கள் பல காணப்படுகின்றன. வரவு செலவு திட்டத்தில் ஒரு சாராருக்கு மாத்திரம் அதிகரித்த ஓய்வூதிய நலன்கள் ஒரு சாராருக்கு இதுவரை வழங்கவில்லை. உதாரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இருபது இருபத்தி நான்கு காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கு இதுவரை அரசாங்கம் எந்த விதமான நலன்களையும் அறிவிக்கவில்லை என்பது போன்ற விடயங்கள் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. எனவே புதிய அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் வரவேற்கக்கூடியது. இருப்பினும் கூட இந்த புதிய அரசாங்கமானது சிறப்பான முறையில் நாட்டுக்காக ஓய்வு சேவையாற்றிய ஓய்வு அரச ஊழியர்களுக்கு அவர்களுக்குரிய ஓய்வூதிய நலன்களை வந்து பெற்றுக் கொடுப்பதில் கூடுதல் கவனம் செலுத்துவதோடு அவர்களுடைய நலன்புரி நடவடிக்கைகளுக்கும் தேவையான புதிய வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது, ஓய்வு பெற்ற மாதத்திலேயே ஓய்வூதிய கொடுப்பனவுகளை பெற்றுக் கொடுப்பது, கால வேறுபாடு இன்றி சகல ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் ஒரு சீரான கொடுப்பனவுகளை நலன்களை பெற்றுக் கொடுப்பது என்பது என்பவற்றில் கூடுதல் கவனம் செலுத்தும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எனவே இந்த தகவல் முக்கியத்துவம் மிக்க இந்த தகவலை உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக நீங்கள் இணைந்து பலன் பெற்றுக்கொள்வதோடு இந்த தகவல் சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோ தகவலில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.